மணமேல்குடியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளுக்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் வெற்றிச்செல்வன் தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஜல்லிக்கட்டு வளர்ப்பு காளையுடன் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட aranthangi சட்டமன்ற தொகுதி மணமேல்குடியில் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளுக்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் வெற்றிச்செல்வன் தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஜல்லிக்கட்டு வளர்ப்பு காளையுடன் நூதன முறையில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வாக்கு சேகரிப்பின் போது மணமேல்குடி ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் கணேசன், தெற்கு மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைத் தலைவர்கள் தினேஷ்குமார், கொடிக்குளம் செல்வம், கிளை கழக செயலாளர்கள் கண்ணன், நாகூரான், ஆத்மநாதன், அன்பழகன், சிவகுமார், மும்பாலை மகாலிங்கம், முருகேசன், ஆறுமுகம், சீனிவாசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விரட்டுவோம் விடியா திமுகவை விரட்டுவோம்.
திமுகவை விரட்டுவோம். திமுகவை விரட்டுவோம்.
விரட்டுவோம், விரட்டுவோம்.
திமுகவை விரட்டுவோம்.
விடியா திமுகவை விரட்டுவோம்.
திமுகவை ஒழித்து கட்டுவோம்.
உங்கள் ஓட்டு நமது ஓட்டு
இரட்டைலைக்கு. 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 உங்கள் ஓட்டு இரட்டைலைக்கு. உங்கள் ஓட்டு இரட்டைலைக்கு. உங்கள் ஓட்டு இரட்டைலைக்கு.
உங்கள் வேட்பாளர், உங்கள் வேட்பாளர் உங்கள் வேட்பாளர்
ஜெய் பெருமாள், ஜெய் பெருமாள்.
இரட்டை இலை.
நமது சின்னம் நமது வேட்பாளர் நமது வேட்பாளர் அம்மா, ரெட்டலை ஓட்டு போட்டுருந்தேம்மா.
இரட்டை இலை. ஜெயபெருமாள், ஜெயபெருமாள். உங்கள் ஓட்டு.
இரட்டைலைக்கு.
அம்மா வாங்க, இந்தாங்க ரெட்டலைக்கு போட்டுருங்க. வாங்கம்மா,
கிட்ட வாங்க அம்மா, கிட்ட வாங்க.
அக்கா வாங்க, தம்பி வாங்க.
ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க, மறந்துடாம ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு மறந்துடக்கூடாது.
தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் புரட்சி தலைவர் எடப்பாடியார், ஜல்லிக்கட்டு நாயகன் விஜயபாஸ்கர்.
வாழ்க. வாழ்க.